கூட்டணி என்பது கொள்கை அடிப்படையிலானது அல்ல. அந்த சமயத்தில் பொது எதிரி வீழ்த்துவதற்காக ஒன்றாக இணைந்து பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகள் இணைந்து போட்டி போடுவது கூட்டணி. அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இரண்டு தேர்தலிலுமே திமுக கூட்டணி இடம்பெற்றிருந்தோம். இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தலும் பாரதிய ஜ- பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. அதிமுக பாஜக தொண்டர்களிடையே ஒரு இணைப்பு ஏற்படவில்லை. நான் உங்கள் Kuppanna Pillappan. முப்பது ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சியில் பயணித்தவன் என்ற முறையிலும், இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையிலே செய்தியாளராக பணியாற்றிய முறையிலும் அனைத்து இந்திய அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பற்றி சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். கூட்டணி என்பது கொள்கை அடிப்படையிலானது அல்ல. அந்த சமயத்தில் பொது எதிரி வீழ்த்துவதற்காக ஒன்றாக இணைந்து பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகள் இணைந்து போட்டி போடுகிறது கூட்டணி. இந்த கூட்டணி பெரிய கட்சிகள் அதிக தொகுதியிலும் சிறிய கட்சிகள் சில சில தொகுதியிலும் போட்டியிடுவார்கள். அது- அவ்வாறு போட்டியிடும் போது பெரிய கட்சியுடைய தொண்டர்கள் கிளை அளவில் கூட பூத்து கமிட்டி அளவில் இருப்பார்கள், சிறிய கட்சியில் சில இடங்களில் இருப்பார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த பெரிய கட்சியை சேர்ந்தவர்களால் அனுசரித்து செல்ல வேண்டும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்த போது சில எம்பிக்களை பெற்றோம். மாஸ்டர் நீரலி மாஸ்டர் மாதன், சி பி ராதாகிருஷ்ணன் உட்பட சில எம்பிக்களை பெற்றோம். அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இரண்டு தேர்தலிலுமே திமுக கூட்டணி இடம்பெற்றிருந்தோம். இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூன்று தேர்தலும் பாரதிய ஜ பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது திமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணி, இது பற்றி சில தகவல்களை நான் பேச விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோற்று பதம் என்பதால் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது பார்லிமெண்ட் தொகுதியில் சிவகங்கை தொகுதியை இது பற்றி நான் கூற விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி திமுக கூட்டணியில் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் மக்களவைக்கு நமது அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் போட்டியிட்டார்கள். அதே அவர்கள் இரண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் போட்டியிட்ட போல இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டும் சட்டமன்ற தேர்தலிலும் அவர்கள் போட்டியிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு போட்டியிடும் போது எதிர்த்து நின்ற அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் சுவர்ச்ச நாச்சியப்பனை விட இருபதாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றே தோல்வியடைந்தார்கள். அதே ஹெச் ராஜானன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் காங் தமாகவை சேர்ந்த எஸ்பி உடையப்பனை ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறை எம்எல்ஏ ஆனார்கள். இதே ஹெச் ராஜா அண்ணன் அதிமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிவகங்கை மக்களவை தொகுதியில் இரண்டரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாச தோல்வியை தந்தார். இதிலிருந்து என்ன புரியுது என்றால் அதிமுக பாஜக தொண்டர்களிடையே ஒரு இணைப்பு ஏற்படவில்லை. திமுக காரர்கள் அந்த கூட்டணி என்றாலே மிக தெளிவாக வேலை செய்வார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலிலே திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு துரை வைகோ அவர்கள் போட்டியிடும் போது தீப்பெட்டி சின்னம். அந்த தி திமுக காரர்கள் அந்த சின்னத்தை பற்றி வேண்டாம், நம்ம உதயசூரியன் நிற்கலாம் என்று கூறும்போது வ- வம்படியாக துரை வைகோ அவர்கள் தீப்பெட்டி சின்னத்தின்றார்கள். பதினைந்தே நாட்களில் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் திமுக வேலை செய்து துரை வைகோ வெற்றி பெற செய்தார்கள். ஆனால் நம்ம இரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுகளில் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியிலும் சரி, சிவகங்கை மக்களவைத் தொகுதியிலும் சரி, ராஜன் அதிகமான அளவு ஓட்டுகளில் தோல்வியை தருவார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட விஷயம், மாநில அளவில் மட்டுமல்லாமல் மாவட்ட அளவிலும் ஒன்றிய அளவிலும் பூத் அளவிலும் அதிமுக பாஜக கூட்டணி கட்சியிலே ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வேண்டும். இன்னும் தேர்தலுக்கு ஏழு மாதங்கள் உள்ள நிலையில் அது மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தால் மட்டுமே நம்ம வெற்றி பெற முடியும். அதனால் அனைவரும் ஒன்றுபட்டு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு இப்போதிலிருந்தே மனம் ஒத்து, யார் வெற்றி பெற்றாலும் சரி, நம் கூட்டணி தான் வெற்றி பெறுகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறுகிறது என்ற எண்ணத்தில் செயல்பட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.